காக்கநல்லூர் கிங் விவசாயி பாண்டி.
இந்த வீடியோவில் நம்ம வாழைக்கன்று பட்டை மாத்திரை தாங்க பார்க்க போகிறோம். வாழைக்கன்றுனா பார்த்தீங்கன்னா இது ரசகசலி வாழையில் தான் இருக்கிறோம். இவங்க ஏற்கனவே ரசகசலி போட்டிருந்த வாழை தான் இது. இதை இப்போ பட்டை மாற்ற போகிறாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம விவசாய வேலைக்கு மொதல் முக்கியமாக உள்ள விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிக்கெலாம் வயலுக்கு வந்துடணும். ஆறு மணிக்கு முன்னாலேயுமே வந்துடுவாங்க. இப்போ இந்த வயலுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா நமக்கு முன்னாலேயே ஒரு சிலர் போயிட்டு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முக்கியமாக நம்ம கையில் எல்லோரும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இந்த நம்ம பழைய சோத்தில் உள்ள கஞ்சி தண்ணி அப்புறம் மோர் சேர்த்து, ஏன்னா அது நமக்கு பசியை ரொம்ப அடக்கும். இங்கே ஆறு மணிக்கு போனோம் அப்படின்னா ஒரு பத்து மணி வரைக்கும் வெட்டினா போதும், ஒரு அறநூறுவா சம்பளத்தோடு வீட்டுக்கு வந்துடலாம். வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தாலே பசி கொடுக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதாவது நம்ம உடம்பை கொடுத்து வேலை பார்க்கோம் அப்படின்னு சொல்லுவோமே, விவசாயத்தில் முக்கால்வாசி அப்படி தான் இருக்கும். அதனாலேயே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பழைய சோறு ஒரு சிலர்லாம் நாலு மணிக்கு எந்திரிச்சு சாப்பிட்ருவாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியாக கஞ்சி தண்ணி இதுபோல் அப்படியே கேனில் அடைச்சி கொண்டு வந்துடுவாங்க. வேலை பார்க்கும்போது இடையில இடையில அந்த பசி தெரியாமல் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிடுவாங்க. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வயக்காரங்களும் ஒரு ஏழரை மணிக்கு போயிட்டு வடை டீ வடையும் டீயும் மாத்திரம் வாங்கி கொடுப்போம். ரொம்ப ஒரு சிலருக்கு நல்ல பழக்கம் அப்படின்னா ஏதாவது சாப்பாடு கூட டிஃபன் காலையில் இட்லி இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுப்போம். இதில் நம்ம விவசாயத்தை பற்றியும் கற்றுக்கிடணும் அப்படின்னு எதுக்காண்டி சொல்லுதோம்னா, அடிக்கடி வருங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம்னா இந்த ரசகசலி வாழை அப்படி ஏத்தம் வாழை ஒவ்வொரு வாழை இருக்கும். ஒவ்வொரு வாழையும் வெட்டுறதுக்கு ஒவ்வொரு மாதிரியான சம்பளம் இருக்கும். இப்போது இவங்க வெட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ரசகசலி வாழை தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அண்டி, அதாவது அந்த வாழையோட பக்கத்தில் பக்கு கன்று இதெல்லாம் நிற்க, இந்த சின்ன சின்ன கன்று இதெல்லாம் அண்டின்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாவில். இது ரொம்ப வலுவாக இருக்கும். அதாவது மண்வெட்டி விட்டு வெட்டிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது ரொம்ப அதிகமாக வெட்ட மாட்டாங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கன்று மாத்திரம்தான் வெட்டுவாங்க. இதுக்கு சம்பளம் எவ்வளோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு வருவாங்க, ஒம்போதரை பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. அறநூறுரூவா சம்பளம். கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஒரு மூன்றரை மணி நேரம் தான் வேலையும் இருக்கும். இதுக்கே அறநூறுரூவா சம்பளம். ஆனால் அந்த அந்த வேலைக்கே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நேரம் ஒரு சில நேரம் இல்லை, விவசாய வேலைக்கு இப்போ அதிகமாக எல்லாருமே நம்ம வெளி வேலைக்கு போக ஆரம்பித்ததுனால விவசாய வேலைக்கு ஆட்கள் பற்றாக்குறை வந்துட்டு எல்லாருமே விவசாயம் வேண்டாம் விவசாயம் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே பாதி பேர் வெளியே கிளம்பிட்டாங்க, வெளியூரில் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளூரில் இருக்கவங்களே நமக்கு ரெகுலராக வேலை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இந்த கொத்தனார் வேலை இந்த மாதிரியான வேலைகளுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாக கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மெயினாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எதிர்காலங்களில் இப்போவே அறநூறுரூவா சம்பளம் மூணு மணி நேரத்துக்கு, ஆள் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம அதிகமாக கற்று வச்சுக்கிட்டோம்னா வரும் எதிர்காலங்களில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம எடுத்து வீடியோவாக அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலில் விவசாய வீடியோ அதிகமாக வரும். இந்த இடத்துல இப்போது வெட்டிக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நான் தான் வெட்டுதேன்.
ஏ சாப்பிடும்.
அதாவது வீடியோ ஒரு தம்பி வெட்டிக்கிட்டு இருந்தார். தம்பி நீ வீடியோ எடுப்பா, நான் வெட்டி கேட்டுதான். ஏன்னா நம்ம வீடியோ மாத்திரமே எடுத்தோம்னா மக்கள் நம் நம்ப வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு நானே இறங்கி வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு பேர் வெட்டுதாங்க அப்படின்னா அவங்க ஈக்குவலாக சப்போஸ் அவங்கள கூட நம்ம முந்தி வெட்ட முடியும். நம்ம ஒரு பதினாலு வருஷ அனுபவம். இதில் இவங்களுக்கு என் கூட நிற்கிற இப்போ வீடியோவில் இருக்க எல்லாருக்கும் நான் அந்த அளவுக்கு வெட்டுவேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஏதோ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ஆள் கிடைக்காத காரணத்தால் தான் நம்ம ஒரு கோவத்தில் கற்றுக்கிட்டது தான்.
வண்டியை கிடச்சி தான் வேலை நடக்கும். வண்டியை கிடைக்கவா
ஏன்னா நம்மளும் வெளியூர்லேயே இருந்துட்டு உள்ளூருக்கு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி பாய்க்க கூட எனக்கும் தெரியாது. இப்படியா ஒரு சில விஷயங்கள். அப்புறம் ஒரு சில நேரங்களில் நம்ம இவங்களையே கூப்பிட்ருக்கோம். அப்போ கூட இவர்கிட்ட கேட்கணும் அவர்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு வர முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு ஆளையாக கையை காட்டி மாற்றி மாற்றி அவங்கக்கிட்ட சொல்லணும் இவங்கக்கிட்ட சொல்லணுன்றவாங்க. அந்த டென்ஷனில் போயிட்டு கற்றுக்கிட்டது தான் நம்மளும் விவசாயத்தில்.
போயா?
இந்த மாதிரியாக நீங்களும் கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
மம்படி மடிச்சு விடுவோம், நான் அடிச்சுக்கிறேன். வீட்டுக்கு போயிடுவோம். நீ டென்
பாருங்கள், இதில் பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரியாக இருக்க அந்த பட்டத்தை இழுத்து புதுக்கன்று இந்த காலுக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த புதுக்கண்ணை இழுத்து மூடணும். இதுக்கு மெயின் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நம்ம எந்திரிச்சோன்னா நல்லா எதையுமே பார்க்கக்கூடாது. அங்கே போயிட்டு நமக்கு பசிக்கணும்லாம் நினைக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சோடனே வீட்டில் இருக்க கஞ்சை கரைச்சி குடிச்சிடணும். இல்லைன்னா கூட நம்ம முதல் நாள் நைட்லேயே ரெடி பண்ண சொல்லிடணும். வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இந்த இடத்துல வெட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா பையன், என் தம்பி தான், பாண்டி அவர் பேர். ஸ்டார்டிங்லேயே அவரை தான் காட்டியிருப்போம். நானும் இவரும் தான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வேலை பார்த்தோம். அப்போ இவர் வந்த ஒரு பத்து நாள்லேயே இவருக்கு வேலை பிடிக்கல. அப்புறம் அங்கே இருந்த நபர்கள்லாம் சொல்லிட்டாங்க, கேரளாவில் அந்த மாதிரி வேலைலாம் பார்த்தீங்கன்னா தம்பி பொண்ணு தர மாட்டாங்கப்பா, மதிப்பு இருக்காது, அதனால் உள்ளூரில் போய் நல்ல வேலையாக பாருங்கடா தம்பியலா அப்படின்னு சத்தம் போட்டாங்க. இவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார். ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார், ஹோட்டல் வேலை வேண்டாம் அப்படின்ட்டு. வந்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ எந்த விவசாய வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னாலும் நம்ம தம்பி பாண்டி அவர்களை தான் கூப்பிடுவாங்க. நம்மளும் ஒரு சில வேலைகளுக்கு அவரை தான் கூப்பிடுவோம்.
ஒளிவு தம்பி அந்த அப்படியா?
பயங்கர பிஸி, வரமாட்டார். நான் இப்போ சொன்னேனே, எங்கே இவங்க கிட்ட கேட்கணும் அவங்க கிட்ட கேட்கணும், ஏன்னா அவங்க வேலையே அவ்வளோ அதிகமாக இருக்கும்.
சென்னையிலேருந்து ஹைதராபாத்.
நம்ம அதிலெல்லாம் கோவப்பட முடியாது, நம்மளும் கற்று வச்சுக்கிடணும்.
ஆ ஆ
அவர் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா நம்மளும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் வந்தோம். அதுக்கப்புறமா வந்து தான் இப்போ நமக்கு ஒரு பதினாலு வருஷம் அனுபவம் விவசாயத்தில்.
நாகநல்லூர் கிங் விவசாயி பாண்டி.
எல்லாருமே விவசாயம் பழகுங்க.